Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பேக்கேஜ் Video தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 4 ஜோதிலிங்கம் அடங்கிய கிராண்ட் குஜராத் யாத்ரா மே 2025. சரிங்களா? இந்த பேக்கேஜோடைய ட்ரெயின் பேக்கேஜ் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் பெர் ஹெட்டுக்கு 31,300 அண்ட் டபுள் ஷேரிங் பேசிஸில் பெர் ஹெட்டுக்கு 33,500. இதே ஃப்ளைட் பேக்கேஜ் பேசிஸில் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் வந்து 47,300 அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் பேசிஸில் பார்த்தீங்கன்னா 49,500. சரிங்களா?
ஸோ இந்த கிராண்ட் குஜராத் யாத்திரையில் நம்ம என்னென்ன பிளேஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சோம்நாத், துவாரகாவில் இருக்க நாகேஸ்வர், உஜ்ஜயினில் இருக்க மகாகாலேஸ்வர், ஓம்காரேஸ்வர், இந்த 4 ஜோதிலிங்க கோயில் பார்க்க போகிறோம். இது போக உலகத்திலே ரொம்ப உயரமான பட்டேல் ஸ்டாச்சு பார்க்க போகிறோம். கடல் உள்வாங்கும் கோயிலான நிஷ்கலங்க மகாதேவ், துவாரகாவில் இருக்க கிருஷ்ணர் கோவில், இது போக நம்ம கிர் ஃபாரஸ்ட்லேயே நம்ம சஃபாரி போக போகிறோம். ஸோ இதெல்லாம் உள்ளடங்கியது தான் கிராண்ட் குஜராத் யாத்ரா. இப்போ இந்த வீடியோக்குள்ளே போனால் எந்தெந்த டேல என்ன பிளேஸ் பார்க்க போகிறோம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூட் இவங்க சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, ஸோ இந்த Video ரிலீஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா ஒரு மார்ச் 18 19ஆம் தேதி ஆயிருக்கும். ஸ்க்ரீன் புக்கிங் வந்து மார்ச் 26ஆம் தேதி ஓப்பன் ஆகுது. ஸோ ஓப்பன் ஆகிற அன்றைக்கி வெயிட்டிங் லிஸ்ட் போகிற அளவுக்கு இப்போ டிமாண்ட் அதிகமாகிடுச்சு. ஸோ Video பார்க்குறவங்க எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ ஸோ புக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ இந்த கிராண்ட் குஜராத் யாத்ரா மே 2025 எப்போ கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா 26 மே 2025 திங்கட்கிழமை கிளம்பி 5 ஜூன் 2025 வியாழக்கிழமை முடியுது. இப்போ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 26 மே 2025 காலையில் 10 மணிக்கு நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து நவஜீவன் எக்ஸ்பிரஸில் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அன்றைக்கி ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் 27 மே 2025 ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ணி மதியானம் ஒரு 3:30 மணி போல் நம்ம வடோதரா ரீச் ஆக போகிறோம். ஸோ ஃப்ளைட்டில் வரவங்க அந்த நாள், அதாவது 27ஆம் தேதி காலையில் ஃப்ளைட் எடுத்து அன்றைக்கி ஈவினிங் வடோதரா வந்து சேர்ந்துருவாங்க. ஸோ ரெண்டு பேட்சும் நம்ம வடோதரா ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் டே 3 28 மே 2025 காலையில் நம்ம வடோதராவிலேருந்து 90 கிலோமீட்டர் தள்ளி இருக்க கெவாடியாவில் இருக்க ஸ்டாச்சு யூனிட்டி, அதாவது உலகத்திலே உயரமான பட்டேல் ஸ்டாச்சு இருக்குது. ஸோ அந்த ஸ்டாச்சு பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அங்கேருந்து நேராக பாவநகர் போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் டே 4 29 மே 2025 காலையில் பாவநகர்லேருந்து நிஷ்கலங்க மகாதேவ் சொல்லப்படுற கடல் உள்வாங்க கோயில் பார்க்க போகிறோம். அந்த கோவில் பார்த்துட்டு நேராக நம்ம சோம்நாத் போக போகிறோம். சோம்நாத் போகிற வழியில் தியோவில் இருக்க கங்கேஸ்வர் மகாதேவ்ங்கிற கடல் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு சோம்நாத்தில் போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் 30 மே 2025 காலையில் சோம்நாத்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்க கிர் ஃபாரஸ்ட் போக போகிறோம். ஸோ அந்த கிர் ஃபாரஸ்ட்டில் தேவாலயம்னு சொல்லப்படுற ஜீப் சஃபாரி. ஸோ ஜீப்பில் இல்லை, நம்ம குரூப்பாக வந்து பஸ்ஸில் போய் சஃபாரி பண்ண போகிறோம். ஸோ அது பண்ணிட்டு ஈவினிங்கில் சோம்நாத் ஜோதிலிங்கம் கோயில் பார்க்க போகிறோம். பக்கத்தில் இருக்க பழைய சோம்நாத் கோயில் பார்க்க போகிறோம். இது போக பாலக தீர்த்தான்னு சொல்லப்படுற கிருஷ்ணர் வந்து உயிர் நீத்த இடம். ஸோ அந்த கோவில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்து சோம்நாத்தில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 31 மே 2025 காலையில் சோம்நாத்தில் நேராக துவாரகா போக போகிறோம். துவாரகா போகிற வழியில் போர்பந்தரில் இருக்க காந்தி பிறந்த வீடான கிருத்தி மந்திர் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு துவாரகா போயிட்டு துவாரகாதீஷ் கிருஷ்ணர் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு துவாரகாவில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 1 ஜூன் 2025 காலையில் துவாரகாவில் நேராக கிளம்பி நம்ம ருக்மணி தேவி கோயில் பார்க்க போகிறோம். பத்தகேஸ்வர் மகாதேவ சிவன் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நாகேஸ்வர் ஜோதிலிங்கம் கோவில். ஸோ இந்த 3 கோயில் பார்த்துட்டு நம்ம ஒக்கால இருக்க பேர் துவாரகா கிருஷ்ணர் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நைட் 11:30 மணி போல் ஒக்காலேருந்து நம்ம ட்ரெயின் மூலமாக உஜ்ஜைன் கிளம்ப போகிறோம். ஸோ அடுத்த நாள் டே 8 2 ஜூன் 2025 ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ணிட்டு ஈவினிங் ஒரு 4 மணி போல் நம்ம உஜ்ஜைன் வந்து சேர்ந்துட போகிறோம். ஸோ உஜ்ஜைனில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உஜ்ஜைனில் இருக்க மகாகாலேஸ்வர் ஜோதிலிங்கம் கோயில் பார்த்துட்டு உஜ்ஜைனில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 3 ஜூன் 2025 காலையில் உஜ்ஜைனில் பார்க்க வேண்டிய ஹர்சித்தி மாதா சக்திபுர கோயில் பார்க்க போகிறோம். அது பக்கத்தில் இருக்க காலபைரவர் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஓம்காரேஸ்வரர் ஜேர்னி பண்ண போகிறோம். ஸோ ஓம்காரேஸ்வரர் இருக்க ஓம்காரேஸ்வரர் ஜோதிலிங்கம் கோயில் பார்க்க போகிறோம். பக்கத்தில் இருக்க மமலேஸ்வரர் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயிலெலாம் பார்த்துட்டு திரும்ப நம்ம நைட்டு வந்து உஜ்ஜைன் வர போகிறோம். அடுத்த நாள் 4 ஜூன் 2025 காலையில் 4 மணி போல் நம்ம ஜெய்ப்பூர் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகிறோம் சென்னைக்கு. ஸோ அங்கே ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ணிட்டு கடைசி நாள் 5 ஜூன் 2025 வியாழக்கிழமை காலையில் 8 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலும் சேர்ந்துட போகிறோம். ஸோ இந்த ட்ரெயின் வந்து சென்னை வரையும் வராமல் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக கோயம்புத்தூர் வரையும் போகுது. ஸோ இந்த ஸ்டேஷன்ஸில் உங்களுக்கு எங்கே வேணாலும் இறங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ ஃப்ளைட்டில் போகிறவங்க அந்த 4 ஜூன் அன்றைக்கி காலையில் நம்ம ட்ரெயின் ஏறாமல் ஸோ இந்தூர்லேருந்து ஃப்ளைட் ஏறி நம்ம சென்னை வந்துக்கலாம், சரிங்களா? இதுதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த பிளான் வந்து படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்லையும் PDF அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ப்ரைஸில் என்ன இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூடுங்கிறத இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இன்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மொதல் ஃப்ளைட் பேக்கேஜுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அப் டவுன், அதாவது சென்னை டு சென்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் இன்க்ளூட் ஆயிரும். அது போக உங்களுக்கு வந்து ஏர்போர்ட் ட்ரான்ஸ்ஃபர், நீங்கள் ஏர்போர்ட்டில் இறங்குனதுலேருந்து உங்களுக்கு வந்து நாங்கள் போட்டிருக்க ஹோட்டலுக்கு ஏர்போர்ட் ட்ரான்ஸ்ஃபர், மறுபடியும் ஹோட்டல்லேருந்து ஏர்போர்ட் ட்ராப்புக்கும் உங்களுக்கு வந்து ஏர்போர்ட் ட்ரான்ஸ்ஃபர் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் கடைசி நாள் நம்மளுக்கு வந்து ஓம்கரேஸ்வரில் 1 டே ஸ்டே எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ளைட் பேக்கேஜ் வர்றவங்களுக்கு. ஸோ அந்த ஸ்டேயும் வந்து நம்மளுக்கு வந்து இன்க்ளூட் ஆயிடுது, சரிங்களா? ஸோ ஃப்ளைட் பேக்கேஜ் வர்றவங்களுக்கு இது. இப்போ நெக்ஸ்ட்டு ட்ரெயின் பேக்கேஜுக்கு வருவோம். ட்ரெயின் பேக்கேஜ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சென்னையிலேருந்து வடோதரா போகக்கூடிய sleeper class train ticket, and அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒக்காலேருந்து உஜ்ஜைன் போகக்கூடிய 3 tier AC train ticket, மறுபடியும் வந்து உஜ்ஜைன்லேருந்து நம்மளுக்கு சென்னை வரக்கூடிய sleeper class train ticket include ஆயிரும், சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் வந்து 3 ஸ்டார் அகாமடேஷன் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் 3 டைம்ஸ் சவுத் இந்தியன் ஃபுட்டு இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஏசி பஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்க்ளூட் ஆயிரும். Daily 1 litre water bottle tour இடங்களை வந்து ட்ராப் பண்ணுற வர உங்களுக்கு ஃபுல்லாக வந்து daily 1 litre water bottle include ஆயிரும். என்ட்ரன்ஸ் டிக்கெட் எல்லாமே இன்க்ளூட் ஆயிரும். எக்ஸ்க்ளூசிவாக நம்மளுக்கு வந்து பட்டேல் ஸ்டாச்சு டிக்கெட்ஸும் இதில் இன்க்ளூட் ஆயிடுது. ஈவன் உங்களுக்கு வியூவிங் கேலரி வர உங்களுக்கு வந்து இன்க்ளூட் ஆகுது, சரிங்களா? ஸோ கீழே உள்ள என்ட்ரன்ஸில் நம்மளுக்கு மேலே வீவிங் கேலரி இருக்குது. ஸோ அந்த டிக்கெட்டில் சேர்ந்தே இன்க்ளூட் ஆயிருது. ஸோ இது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து ஓம்காரேஸ்வரில் போட்டிங் டிக்கெட்டும் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து tour மேனேஜர், என்டையர் டூருக்கு உங்களுக்கு tour மேனேஜர் கூட இருப்பார். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு வந்து தமிழ் கைடு இதில் வந்து சேர்ந்து இன்க்ளூட் ஆயிடுது. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து இன்க்ளூட்ஸில் வருது. ஸோ அடுத்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ட்ரெயின் ஃபுட்டு வராது. அண்ட் அதே மாதிரி ஷாப்பிங் எக்ஸ்பென்ஸ் மட்டும் வராது. இன்க்ளூட்ஸில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ஆட்டோ எக்ஸ்பென்ஸும் சேர்த்து இதில் இன்க்ளூட் ஆயிடுது. ஈவன் துவாரகா, பேட் துவாரகா, சோம்நாத் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் கூட கிடையாது. எல்லாமே நாங்களே இன்க்ளூட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ இதுதான் இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸு. இன்னொரு முக்கியமான விஷயம், ட்ரெயினுக்கும் நம்மளுக்கு ஃப்ளைட் பேக்கேஜுக்கும் வந்து ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான். எல்லா இன்க்ளூட்ஸும் வந்துடும். நம்மளுக்கு ஃப்ளைட் பேக்கேஜ் பொறுத்த அளவுக்கு ட்ரெயின் டிக்கெட் பதிலாக ஃப்ளைட் டிக்கெட் இன்க்ளூட் ஆயிருது, ஏர்போர்ட் ட்ரான்ஸ்ஃபரும் இன்க்ளூட் ஆயிருது, and one day stay extra include ஆயிருது. சரிங்களா? அது ஒன்று தான் டிஃப்ரென்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் போவோம். அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்த அளவுக்கு வந்து ட்ரெயின் பேக்கேஜுக்கு வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து 8,500 ரூபாய் வந்து வரும். இதே இப்போ வந்து ஃப்ளைட் பேக்கேஜ் எடுத்திங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து 25,000 ரூபாய் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்டாக வரும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து includes, excludes and advance amount எல்லாமே கிளியராக சொல்லியிருக்கோம். ஸோ இப்போது இதே பேக்கேஜில் நீங்கள் எனக்கு ஸ்லீப்பர் வேணாம், 3 டயர் வேணும், இல்லை 2 டயர் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் பே பண்ணால் மட்டும் போதும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு இன்க்ளூட்ஸ் எக்ஸ்க்ளூட்ஸு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து இதே பேக்கேஜை நீங்கள் எங்களோட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அண்டு அதே மாதிரி நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டனால தான் இப்போ நாங்கள் வந்து எல்லா tour பேக்கேஜ்லேயும் ஃப்ளைட் ஆப்ஷன்ஸும் சேர்த்து ஆப்ஷன்ஸ் கொண்டு வர்றோம். ஸோ கண்டிப்பாக வந்து சப்போர்ட் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பேக்கேஜில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV tour planners.